வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய 10 குற்றங்கள் பகுதி 3. நூல் குற்றங்கள் வரிசையில் இரண்டாவதாக கூறப்படும் குற்றம் மிகைபடக் கூறுதல். கருத்தை விளக்கமாக விரித்து கூறுகின்றேன் என்று கூறி கூறவந்த மையக் கருத்துக்கு ஒவ்வாத பயனில்லாத அதிகப்படியான பிற விடயங்களை நூலில் விரித்து கூறினால் அது நூலினை கற்பவர்களுக்கு சோர்வினை உண்டாக்கும். மேலும் நூல் கூறவரும் முக்கிய மையக் கருத்தும் மறைந்து போய்விடும். பெரும்பாலான புராணங்கள் இந்த வகையில்தான் இருக்கின்றன. நூலினை கற்கும் எண்ட் யூசர் என்ற பயனாளிகள் யார்? அவர்களது தேவை எதிர்பார்ப்பு என்ன? அவர்களின் புரிதல் திறன் எப்படிப்பட்டது? இவைகளையெல்லாம் மனதில் கொண்டு செய்திகளை கூறாமல் மிகைப்பட மிகுதியான தகவல்களை தந்தால் அது நூல் குற்றமாகின்றது. ஒரு சிறுகதை எழுத முயலும் நூலாசிரியர் தான் எழுதுவது ஒரு சிறுகதை என்பதை மறந்து கதாபாத்திரங்களையும் இயற்கை சூழல்களையும் மிகுதியாக வர்ணித்துவிட்டு கதையின் கருத்தை சுருக்கமாக கூறினால் கதையை படிப்பவர்களின் மனம் கதையின் போக்கில் ஒன்றவே ஒன்றாது. தொடர்ந்து நூலை படிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வராது. சமூக நீதியை மையப்படுத்தி எழுதப்படுகின்ற ஒரு நூலில் நூல் கருத்துக்கு தொடர்பு இல்லாத வரலாற்று நிகழ்வுகளை விரித்து கூறுவது, சமய சடங்குகளை குறித்து விரித்து கூறுவது, இலக்கண விதிகளை விரித்து கூறுவது போன்ற மிகையான தகவல்களை தந்தால் பயனாளிகள் குழப்பம் அடைவார்கள். நூல் கூறவரும் கருத்தை மனத்தில் தக்க வைக்க திணறுவார்கள். எனவே நூலில் கூறப்படும் செய்திகள் குன்ற கூறலாகவும் இல்லாமல் அதே வேளையில் மிகையாக கூறாமலும் ஒரு சீர்மையில் இருக்க வேண்டும் என்பதை நூலாசிரியர் கவனத்தில் கொள்ள வேண்டும். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சாகிவிடும் என்கின்ற போது நல்ல செய்திகள் ஆயினும் மிகைப்பட கூறுதலும் குற்றமாகிவிடும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.